ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் ஹாசி தமிழ் பரமேஸ்வரி. இன்றைக்கி வீடியோவில் என்னென்னா, ரொம்ப நாள் கேட்டுக்கிட்டு இருந்த என்னுடைய ஹோம் டூர் தான் நான் காமிக்கிறேன். உங்கள் வீட்டை சுற்றி காமிங்க சுற்றி காமிங்க நிறைய பேர் கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. இதோ உங்களுக்காக என்னோடய வீட்டை நான் காமிக்கிறேன், எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லுங்கள். அதுக்கு முன்னாடி என்னோடய சேனலுக்கு புதுசாக வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இதான் எங்கள் வீட்டோட முன்பக்கம் எப்படி இருக்குது சொல்லுங்கள். முன்வாசல் இது வந்து கேட்டு கூட இப்போ தான் நாங்கள் போட்டோம். வீடு கட்டின உடனேவும் போடலை, இப்போ தான் கேட்டு வந்து போட்டோம். இது வந்து முன்னாடி வந்து சின்னதாக ஒரு போர்ட்டிக்கால் மாதிரி வச்சுருந்தோம். ஏன்னா நிலை வந்து மழைகளை வந்துருச்சுன்னா நனைஞ்சிரும்னு சொல்லிட்டு கொஞ்சம் இடம் விட்டு நம்ம நிலையை வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சாங்க. இது வந்து இந்த டிசைன் வந்து நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள். எங்கள் வீட்டுக்காரர் தான் அந்த டிசைன் வந்து செலக்ட் பண்ணாங்க. நல்லா இருந்துச்சு எனக்கு பார்க்கறதுக்கு. அவங்க தான் போய் ஆர்டர் கொடுக்கும்போது இந்த டிசைன் வேணும்னு சொல்லி சொன்னாங்களாம். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. வீட்டுக்குள்ளே போகலாம். லைட் போட்டுக்கிறேன், கொஞ்சம் இருட்டாக இருக்குது. இது வந்து சாமி கபோர்டு. இப்போ தான் வந்து இந்த சாமி கபோர்டும் வாங்கினோம். ஒரு 2 மாதம்தான் ஆகுது இந்த கபோர்டு வாங்கி. இன்னும் வந்து ஃபோட்டோஸ்லாம் சரியாக வைக்கல. ஏன்னா அந்த கம்பி அந்த ஹோல் மாதிரி அடித்து வைக்கணும், அதெல்லாம் வைக்க முடியல. அதனால் கீழே தான் வச்சுருக்கேன். டோர் எப்படி இருக்குது, சாமி கபோர்டு எப்படி இருக்குது சொல்லுங்கள். மற்றபடி இடம் வந்து ரொம்ப ஃப்ரீயாக தான் இருக்கும். சின்ன ஹால் தான், ரொம்ப பெரிய ஹால்னால் கிடையாது. ஆமாம், ஒரு 8 அடி தான் அகலம் இருக்கும், ரொம்ப பெரிய ஹால் கிடையாது. இது வந்து எங்கள் அத்தை இருக்காங்க இந்த ரூமில். இது வந்து ஒரு சின்ன ரூம் தான், ரொம்ப பெருசாக இருக்காது. இதுவும் வந்து ஒரு கட்டில், ஒரு செல்ஃப் அந்த அளவுக்கு தான் இடம் இருக்குது. என்னை பார்க்குது சிட்டுக்குருவி ஓடுது பயந்துட்டு. இது வந்து வீடு கட்டினதுலேருந்து இவங்க வந்து எங்கள் வீட்டில் தான் இருக்காங்க. ரொம்ப நாளாக அப்பைக்கப்போ வருவாங்க, முட்டையிட்டு குஞ்சு பொரிச்சிட்டு போவாங்க. நிறைய பேர் வரவங்களாம் அது வந்து கீழே விழுந்துகிட்டே இருக்குல்ல, களைச்சி விட வேண்டியதானே அப்படிம்பாங்க. இல்லை, அவங்க எங்களை நம்பி வந்திருக்காங்க, அவங்க வந்து இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நான் கலைக்க மாட்டேன். இதுதான் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச இடம், மை ஃபேவரட்டான இடம்னு சொல்லுவேன். எனக்கு பிடிச்ச கிச்சன் எப்படி இருக்குது சொல்லுங்கள். அந்த கிச்சன் டைல்ஸ்லாம் வந்து நான் தான் செலக்ட் பண்ணினேன். கீழே ஃப்ளோர் டைல்ஸும் நான் தான் செலக்ட் பண்ணேன். ஆனால் வந்து ஃப்ளோர் டைல்ஸ் வந்து எங்கள் அம்மாவுக்குலாம் கொஞ்சம் பிடிக்கல, ஒயிட் கலராக எடுத்துகிட்டு வந்துட்டேன்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. என்ன கொஞ்சம் சீக்கிரமாக அழுக்கு படும், அப்பைக்கப்போ வந்து தொடச்சிட்டே இருக்கிற மாதிரி இருக்குது.
இந்த பாக்ஸ் எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லுங்கள். இது வந்து அட்டை பாக்ஸில் நான் தான் செஞ்சேன். 2 அட்டை பாக்ஸ் வந்து அட்டாச் பண்ணி இந்த பேப்பர்ஸ் வாங்கி நான் வந்து ஒட்டினேன். நல்லா இருந்துச்சு. இந்த இடத்துல வந்து 2 செல்ஃப் மாதிரி அந்த திங்ஸ் எல்லாம் வச்சுக்கிறதுக்கு நல்ல இடமா இருந்துச்சு. அடுத்து வந்து மேலே மாடியில் தான் எங்களோட பெட்ரூம் இருக்குது, ரூம் இருக்குது. இது வந்து படிக்கு அடியில் வந்து சின்னதாக ஒரு இடம் இருக்குது. இந்த இடத்துல வந்து பாத்ரூம் வந்து வைக்கலான்னு பார்த்தோம். ஆனால் இங்கே வந்து இடம் ரொம்ப சின்னதாக இருந்தது. அதுவும் இல்லாமல் இந்த பக்கத்து வந்து பாத்ரூம் வரக்கூடாது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதனால் இதில் வந்து மோட்டார் வந்து வச்சுருக்கோம். மோட்டார் வந்து ஃபிக்ஸ் பண்ணி மேலே டேங்கில் தண்ணி ஏறுற மாதிரி வச்சுருக்கோம். மேலே போகலாம். இந்த படிக்கு கூட கம்பி இப்போ தான் வந்து நாங்கள் வச்சோம். இது வந்து மணி பிளான்ட். இது வந்து ஓமவல்லி தழை வச்சுருக்கேன். ஓமவல்லின்னு சொல்லுவாங்க, அந்த இது வச்சுருக்கேன். நல்லா இப்போ தான் வந்து இலை வந்து வந்துட்டுருக்கு. இது வந்து மேலே வந்து சின்னதாக கீழே எப்படி ஒரு சின்ன போட்டிக்காலோ அது மாதிரி இங்கே வச்சுருக்கோம். அங்கே பாருங்கள், எங்கள் குட்டி வாழெல்லாம் என்ன பண்ணி வச்சுருக்காங்க அப்படின்னு. எங்கள் வீட்டுக்கார் இல்லாதப்போ நான் பாப்பாவை எதுவும் திட்டி சொன்னாதான், அவங்க இருக்கும்போதெல்லாம் எதுவும் சொல்லக்கூடாது, பாப்பா கிறுக்குனா கிறுக்கட்டும் அப்படின்னு சொல்லிடுவாங்க. இது வந்து எங்கள் வீட்டுக்கு முன்னாடி சாமி இருக்காங்க, சாமி இருக்குது, மாரியம்மன் கோவில் இருக்குது. எங்களோட சின்ன கிராமம் எப்படி இருக்குது சொல்லுங்கள். இந்த பீரோ வந்து என்னோடய கல்யாணத்துக்கு வாங்கி கொடுத்த பீரோ. 15 இயர்ஸ் ஆயிடுச்சு மேலே. இப்போ வந்து ப்ளைவுட்டில் வந்து ஒரு பீரோ வாங்கியிருக்கோம், பத்தலை அப்படின்னு சொல்லிட்டு. அது வந்து ரூம்குள்ளே இருக்குது. வாங்க ரூம்குள்ளே போகலாம். இதுதான் எங்களோட அழகான குட்டி பெட்ரூம். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் இந்த இடம். எனக்கு ஃபேவரட் கலர் இது. இந்த ரூம்குள்ளே வந்து என்னோடய கலர்ஸ்லேயே எல்லாம் இருக்கணும், எனக்கு பிடிச்ச கலர்ஸில் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு இந்த ப்ளூ கலர் ரொம்ப பிடிக்கும். அதனால் எல்லாமே வந்து மேக்ஸிமம் ப்ளூவாக தான் இருக்கும் அதிகம் வந்து. லைட் போட்டுக்கிறேன், இருட்டாக இருக்குது. டிவி இப்போ தான் ஓடிக்கிட்டே இருக்குது. ஆஃப் பண்ணிட்டேன்னு வந்து பார்க்குறேன். ஆஃப் பண்ணிட்டேன் நாட்டுக்குன்னு நினச்சி ஓடிட்டே இருக்குது. குட்டி பையன் பார்க்குறான், என்ன பண்ணுறீங்க அப்படின்னு பார்க்குறான். அவர் தூக்கத்தை வந்து நான் டிஸ்டர்ப் பண்ணிட்டேன் கதவு திறந்து. அவ்வளோதான், ரொம்ப சின்ன ரூம் தான்.
இது வந்து நான் ஏற்கனவே ஃபோட்டோஸ்லாம் காமிச்சிருக்கேன். இது வந்து நான் என் கல்யாணத்துக்கு வந்து ஃபோட்டோஸ்லாம் எதுவும் எடுக்கல. கல்யாணம் ஆனதுக்கப்புறம் அந்த ஃபோட்டோஸ் போய் எடுத்தேன். அது வந்து பாப்பா வந்து ஒரு 6 மாதம் மண்டி போட்டுக்கிட்டு இருக்கும்போது எடுத்தது. இது வந்து பாப்பா 1 இயரில் நாங்கள் அந்த ஃபோட்டோ எடுத்தோம். இங்கே வந்து குட்டிமா படுத்துட்டாங்க, ரெஸ்ட் எடுக்க வந்துட்டாங்க. ஓகே, எப்படி இருக்குது சொல்லுங்கள். நான் இங்கே இருந்துட்டு தான் அதிகம் வீடியோஸ்லாம் போடுவேன். இந்த ஜன்னல் பக்கத்து நல்ல கிளாரிட்டி எனக்கு கிடைக்கும். அதனால் இங்கே இருந்துட்டு தான் வீடியோ போடுவேன். இது வந்து வெளியில் வந்து சின்னதாக ஒரு மொட்டை மாடி மாதிரி இருக்கும். இது வந்து என் கல்யாணத்துக்கு வாங்கின கட்டில். இது உள்ளே வந்து இடம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் போட்டிருக்கோம். ஆனால் வெயிலே கிடக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல சீட்டு இறக்கிறதா சொல்லியிருக்காங்க மாமா. கொஞ்சம் பணம் கைக்கு வரட்டும், சீட்டு இறக்கிடலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து வீட்டுக்கு பின் சைடு. இதான் எங்களோட அழகான கிராமம். எப்படி இருக்குது சொல்லுங்கள். அடுத்து மேலே ஒரு சின்ன மொட்டை மாடி இருக்குது, வாங்க போய் பார்க்கலாம். இங்கேயும் நான் அதிக நேரம் இருப்பேன். ஏன்னா ஏதாவது தைச்சிட்டு நான் வீடியோஸ் போடுறது இங்கேயும் வச்சு வீடியோஸ் போடுவேன். நான் கொஞ்சம் நல்லா இங்கேயும் கொஞ்சம் கிளாரிட்டி கிடைக்கும். அந்த மொட்டை மாடியிலேருந்து இந்த வெளிச்சம் வருமா, அதனால் கொஞ்சம் நல்ல கிளாரிட்டி கிடைக்கும். இது வந்து துளசி செடி ரொம்ப சின்னதாக வச்சேன், இப்போ நல்லா வந்துருச்சு. இது வந்து ட்ராகன் ஃப்ரூட்டு ரொம்ப நாளாக அப்படியே தான் இருக்குது. எப்போ வந்து ட்ராகன் ஃப்ரூட் வரும் அப்படின்னு தெரியல. இது வந்து வீட்டுக்கு முன்னாடி நான் காமிச்சேன் இல்லையா, அது. இங்கே தான் வாட்டர் டேங்க் வச்சுருக்கோம். இது கீழே மொதல் காமிச்ச அந்த குட்டி மொட்டை மாடி. அவ்வளோதான், வாங்க கீழே போகலாம். ஓகே, எப்படி இருக்குது சொல்லுங்கள். எங்கள் வீடு எல்லாருக்கும் பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள்.
ஓகே நண்பர்களே, எங்களோட வீடு பிடிச்சிருக்கான்னு சொல்லி சொல்லுங்கள். இது வந்து ரொம்ப நாள் எங்களோட கனவு. நிறைய போராட்டங்கள், நிறைய கஷ்டங்கள், நிறைய எதிர்ப்புகளை தாண்டி நாங்கள் இந்த இடத்துல நாங்கள் வந்து வீடு கட்டினோம். பார்க்குறவங்களுக்கு வந்து என்னடா ரொம்ப பெரிய வீடாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. எங்கள் முன்னாடியே கேட்டிருக்காங்க, ரொம்ப பெரிய வீடாக கட்டியிருக்கீங்க அப்படின்லாம் சொல்லி கேட்பாங்க. அது வந்து சில சூழ்நிலைகள்னால அது வந்து நாங்கள் வந்து இந்த 2 மாடி எடுக்கிற மாதிரி ஆயிடுச்சு. இல்லைன்னா வந்து நாங்கள் கீழவே தான் வந்து பிளான் பண்ணி வச்சுருந்தோம். அந்த மாடி வந்து எடுக்கிறதுக்கு வந்து ஐடியாவே இல்லை. அதனால் வெளிப்பார்வைக்கு வந்து வீடு ரொம்ப பெருசாக இருக்கும். ஆனால் நீங்கள் உள்ளே இப்போ பார்த்ததுக்கப்புறம் தான் தெரியும், ரொம்ப சின்ன சின்ன ரூம் தான். இந்த பாத்ரூம் கூட ஃபஸ்ட்டு இது கிராமம், இங்கே வந்து பாத்ரூம் எதுக்கு வைக்கிற அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொன்னாங்க. ஆனால் நான் தான் வந்து மேலே மாடியில் எப்போதும் நம்ம இங்கே தான் இருக்கிறோம். பாப்பா வந்து எனி டைம் அன்டைமில் வெளியில் போகிற மாதிரி இருக்கும். இங்கே வந்து கிராமம் தான் அப்படிங்கும்போது எனக்கு ஒன்று பாத்ரூம் வேணும் அப்படின்னு சொன்னேன். மாமாவும் சரிம்மா மேலேயே ஒன்று வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மேலே வந்து ஒரு பாத்ரூம் வச்சாங்க. நீங்கள் கேட்ட வீடியோ வந்துருச்சு. எங்கள் வீட்டை வந்து நான் சுற்றி காமிச்சிட்டேன். எங்கள் வீடு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். நான் இதே மாதிரி அடுத்த வீடியோவில் வந்து உங்களை பார்க்குறேன். நன்றி.